வருது. இதில் வந்து 100 bag இருக்குது. கரெக்டாக தச்சு அதை தான் சரி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம், இது ஒரு டிஃப்ரெண்ட்டான பேகு அப்படின்ட்டு. ஒரு பேக் நான் தச்சுமே பார்த்தேன் ஃபஸ்ட்டு. ஏன்னா வந்து மயிலுக்கு வரணுமா மேலே வரணுமான்னு தெரியாது எனக்கு. இப்போ தான் புதுசாக தைக்கிறேன். மெஷர்மெண்ட் பார்த்தா இதில் இந்த பேக்கில் குழப்பிட்டாங்க. என்ன விஷயம் கேட்டால் மேலேயும் கொடுத்துருக்காங்க, கீழே மெஷர்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அது என்ன அளவுன்றது இப்போ தான் எனக்கு புரியுது. இந்த பார்டர் நம்ம மடிக்கிறோம்ல, அதுக்கும் அவங்க கொடுத்துக்கிறாங்க. இதை எடுத்து இப்படி இங்கே வரையும் கவர் பண்ணணும் அப்படின்னு இவ்வளோ அகலம் மடிக்க சொல்கிறாங்க. அவங்களுக்கு சின்னதாக வேணுன்றாங்க பேக் பிள்ளைங்க. அதுதான் விஷயம். ஆனால் எனக்கு கை வரல. அப்போது அந்த அரை இன்ச்சு தான் நான் வச்சேங்க. பாருங்கள், என்னால் வந்து மாற்றிக்க முடியல. நம்ம எந்த வேலை செய்கிறோமோ அதுதானே பழகும். இதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக பழகுவாங்க. ஆனால் கலர் அழகாக இருக்குது, பேக்கோட கலர் அழகாக இருக்குது. இது வந்து சிங்கிள் சிங்கிளாக ஃபஸ்ட்டு தனியாக புடி ஏற்றி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இன்னொரு ஆப்போசிட், இந்த ரெண்டு ஆப்போசிட் இருக்குல்ல, இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஆப்போசிட் எடுத்து புடி ஏற்றி வச்சுக்கணும், இன்னொரு ஆப்போசிட் எடுத்து புடி ஏற்றி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டுமே வச்சு நம்ம பார்டர் எடுத்து ஃபினிஷ் பண்ணணும். இதில் வந்து சென்டராக என்ன ஒரு வேலை இல்லைன்னா பார்ட்ரு இது சைடு கட் பண்ணுற வேலை நம்மளுக்கு மிச்சங்க. உண்மையாலுமே இது புதுசாக தைக்கிறவங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு நல்ல விஷயம்னு சொல்லலாங்க. திணற வேணாம், எப்படி ஆரம்பிக்கணும் எப்படி முடிக்கணும்னு திணறாமல் அழகாக மெஷர்மெண்ட்லேருந்து எவ்வளோ அளவு மடிக்கணுன்றது முதல் கொண்டு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதனால் கொஞ்சம்.